ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்மாவோட அன்பான வணக்கம். நாளைய விநாயகர் சதுர்த்திக்கு நாலு புள்ளி நாலு வரிசையில் சிம்பிளாக ஈஸியாக போடுற மாதிரி விநாயகர் கோலம் போட்டிருக்கேன். நடுவில் விநாயகர் போட்டுட்டு அதை சுற்றியும் அரச இலை போட்டு க்ரீன் கலரில் சூப்பராக அந்த லீஃப் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இதழ் சிங்கிள் சிங்கிள் இதழாக வர்ற மாதிரி ரெட் கலர் கொடுத்து சும்மா கலர்ஃபுல்லாக கலக்கலாக வந்திருக்குங்க இந்த விநாயகர் சதுர்த்தி கோலம். எல்லாருக்குமே எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர்ஸ். அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்ஸ்? மூணு நாளாக வீடியோ போடவே இல்லை. இந்த வெள்ளிக்கிழமை உடம்பு சரியில்லாமல் போனதுனால மற்ற எல்லா நாளுமே கட் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு என்ன ரீசன்னா, பாப்பா பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு திருச்செந்தூரில் நான் பரதநாட்டியம் நிகழ்ச்சி வந்தது சிஸ்டர். அதனால் சனிக்கிழமை கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை தான் அங்கே ப்ரோக்ராம். அதனால் ரெண்டு நாள் ட்ராவல்லே போனதுனால வீடியோ போட முடியல. ஆனால் எல்லாரையும் நான் உங்கள் எல்லாரையுமே நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஐயோ எல்லா சிஸ்டர்ஸும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, நம்ம ரெண்டு நாளாக வீடியோ போடலையே, சரி இப்போவாச்சும் ஏதாச்சும் எடுத்து விடலாமா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். இல்லைனா அட்வான்ஸாக நம்ம வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்கணும், அப்புறம் அங்கே போயிட்டு கூட எடிட் பண்ணி இல்லை ட்ராவலில் இருக்கும்போது பண்ணிக்கலான்னு பார்த்தேன். இந்த வெள்ளிக்கிழமை உடம்பு சரியில்லாம போனதுனால எந்த வீடியோஸும் என்னால் எடுக்கவே முடியல சிஸ்டர்ஸ். அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஆனால் எல்லா சிஸ்டர்ஸும் என்னாச்சு குரல் வரல, என்னாச்சு வீடியோ வரல, உடம்பு தான் சரியில்லையோன்னு நினச்சிருக்கீங்க சிஸ்டர்ஸ். நான் என்ன நினச்சேன்னா, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் சரியானதும் லைவ் போட்டுட்டு எல்லாருக்கிட்டையும் நான் இந்த மாதிரி திருச்செந்தூர் போகிறேன் அப்படின்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாமே சொதப்பலாக போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நல்லபடியாக முதல் முதல் நம்ம விநாயகர் கோலம் போட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு சிஸ்டர்ஸ். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த விநாயகர் கோலம் போட்டு நாளைக்கு உங்கள் வாசலையும் மங்களகரமாக சூப்பராக அழகாக்கிருங்க. இப்போ நான் எந்த கோலத்துக்காக நான் கமெண்ட்ஸ் படிக்க போகிறேன்னா, நேற்று செவ்வாய்க்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன். மிச்சம் எல்லா கமெண்ட்ஸும் சிஸ்டர்ஸ் கண்டிப்பாக லைவ்ல எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒன் ஹவர் ஆனாலும் படிச்சலான்ற முடிவில் இருக்கேன். லைவ் எப்போ போடுறதுன்னு தெரியலை. இப்போ செவ்வாய்க்கிழமைக்கான நேத்தி போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கான கமெண்ட்ஸை மட்டும் இப்போ படிக்கிறேன் சிஸ்டர்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம உமா சிஸ்டர் தான். அம்மு சிஸ்டர் உடம்புக்கு முடியலையா, அதான் வீடியோ போட முடியலையா, சுற்றி போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Uma sister. கண்டிப்பாக சுற்றி தான் போடணும். வெள்ளிக்கிழமை ரொம்ப அவ்வளோ டயர்ட்னஸாக திடீர்னு நல்லா தான் இருந்தேன். லைவ்லாம் வரணும்னு அவ்வளோ ஆசையாக ஸ்டார் கோலமாக போடணும் நம்ம வெள்ளிக்கிழமைக்காக அப்படின்லாம் ரொம்ப ஆசை ஆசையாக இருந்தேன் சிஸ்டர். ஆனால் உடம்பு ரொம்ப முடியாமல் போனதும் நல்ல ரெஸ்ட்டு. அதனால தான் சிஸ்டர். ஓ நான் உடம்பெல்லாம் நல்லா இருக்கேன். ஆனால் சனி ஞாயிறு வந்துட்டு பாப்பாவுக்காக போயிட்டேன் சிஸ்டர். நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். Thank you so much Uma sister உங்கள் சப்போர்ட்டுக்கு. அப்புறம் உங்கள் வீடியோ எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தது உமா சிஸ்டர், நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு கமெண்ட் பண்ண தான் டைம் இல்லை. கண்டிப்பாக நான் உங்களுக்கு உங்கள் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான். நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் நைட், நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் மார்னிங், அப்புறம் ஹார்ட்டு கொடுத்து அம்மாக்கா ஹாய் how are you அப்படின்னு சொல்லி ஸ்மைலும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. ஹாய் காயத்ரி சிஸ்டர், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க Gayathri sister? Thank you so much உங்களோட கமெண்ட்டுக்கு, சப்போர்ட்டுக்கும். அடுத்தது நம்ம ரம்யா சிஸ்டர் தான் நிறைய ஷவர் கொடுத்து நிறைய ஹார்ட்டு கொடுத்து, எப்படி இருக்கீங்க அக்கா, என்னாச்சு, இரண்டு கோலம் சூப்பர், நான் இரண்டாவது கோலம் போட போகிறேன், குட் நைட் அக்கா, I miss you அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் ஆகலை சிஸ்டர். ஃபர்ஸ்ட்லேருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Thank you so much Ramya sister. நான் ஒன்றும் இல்லை, முன்னாடியே உங்களுக்கு அட்வான்ஸாக நான் இந்த மாதிரி திருச்செந்தூர் போகிறேன், ரெண்டு நாள் வீடியோ வரலன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலான்னு தான் இருந்த லைவ்ல. அப்படி இல்லைனாலும் குட்டி குட்டியாக ரெண்டு கோலம் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உட்காந்து எடிட் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஆக மொத்தம் ரெண்டுமே நடக்கலை சிஸ்டர்ஸ். அதான் நீங்களாம் இந்த அளவுக்கு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் இது மாதிரி நீங்கள் ஏதாச்சும் யோசிப்பீங்க, உடம்பு சரியில்லை இந்த மாதிரி நினச்சிருவீங்கன்னு நினச்சி தான் அட்வான்ஸாக சொல்லிட்டு போயிடலான்னு நினச்சேன் சிஸ்டர். ஆனால் ரொம்ப டைமிங்கும் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. Thank you so much Ramya sister உங்களோட அன்புக்கு. அடுத்தது நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் தான். இரவு வணக்கம் அக்கா, கோலம் சூப்பர், மிகவும் அருமை அக்கான்னு சொல்லி நிறைய ஷவரும் நாலு லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. உங்கள் எல்லாருக்கும் என்னோட அன்பான ஹார்ட்டெல்லாம் அனுப்பி வைக்கிறேன் சிஸ்டர்ஸ். நீங்கள் எல்லாம் நினச்சிட்டே இருப்பீங்க நினச்சேன், அதே மாதிரியே தான் நினச்சிருக்கீங்க sister. Thank you so much Eswari sister. அடுத்து நம்ம உமா சிஸ்டர் பாட்டோட வந்திருக்காங்க. அடி அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு, யாரிடத்தில் உன் மனசு போச்சு, அது அம்மு கோலத்தை தேடி போச்சு, இரண்டு கோலமும் சூப்பர் அப்படின்னு சொல்லி பாட்டாலே கமெண்ட் அனுப்பியிருக்காங்க நம்ம Uma sister. Thank you so much Uma sister. உங்களோட சப்போர்ட்டெல்லாம் இருக்கிறதுனால தான் சிஸ்டர் ரெண்டு நாளாக வீடியோ போட முடியலன்னு வேற நம்ம எங்கே போனாலும் ஐயோ வீடியோ விடலையே, ஐயோ வீடியோ போடலையே, ஐயோ வீடியோ போடலையேன்ற ஒரு பதட்டமும் எனக்கு வந்துடுது உங்கள் எல்லாரோட சப்போர்ட்னாலையும். Thank you so much Uma sister. அடுத்ததாக கவி சூர்யா சிஸ்டர் தான். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க, கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. நல்லா இருக்க சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? எனக்கு உடம்புக்கெல்லாம் சரியாக போயிடுச்சு, அந்த ஒரு நாள் தான், மற்ற நாள் பாப்பாவுக்காக போயிடுச்சு சிஸ்டர். ஃபேமிலியாக போயிட்டோம் சிஸ்டர் எல்லாருமே திருச்செந்தூருக்கு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் ரெண்டு நாளும். அடுத்ததாக அன்பரசி பழனிவேல் ஐடியிலேருந்து அன்பரசி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Anbarasi sister. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான். அம்முமா நலமா இருக்கீங்களா, இரண்டு கோலமும் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister, நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். அடுத்தது குரு பிரசாத் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க குரு பிரசாத் ஐடிக்கு. அடுத்தது நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்தது நம்ம அமுதா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் அருமை சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. நானும் உங்கள் எல்லாருக்குமே என்னோட அன்பான ஹார்ட்டை கொடுக்குறேன். எல்லாரும் வந்துருச்சான்னு இந்த கோலத்துக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர்ஸ்.
அடுத்து அன்பு ஐடியிலேருந்து நம்ம பட்டு சிஸ்டர் தான். அம்மு அருமை, சூப்பர் கோலம், ரொம்ப அழகாக இருக்குது, இரண்டு கோலமும் அழகாக உள்ளதுன்னு நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கமெண்ட்டில் அவங்க தான் கேட்டாங்க, உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கிறது சிஸ்டர் அப்படின்னு. எனக்கு கேட்டதுமே ஆஹா சிஸ்டர்ஸ் எல்லாரும் நமக்கு உடம்பு சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டாங்களே, நம்ம இந்த விஷயத்த நான் தான் சிஸ்டர் எனக்கு டைமே இல்லாத மாதிரி போயிடுச்சு. திடீர்னு நாங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு கிளம்பணும். ஆனால் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் இங்கே லோக்கலில் பாப்பாவை ஒரு welcome டான்ஸுக்கு கூப்பிட்டாங்க. ஸோ அதுக்கு மேக்கப்லாம் போட்டு கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பி வந்து பேக்கிங் பண்ணி சனிக்கிழமை நைட்டே நம்ம கிளம்புற மாதிரி இருந்ததுனால தான் சிஸ்டர் எனக்கு டைமும் இல்லை வீடியோ எடுக்க, லைவ் போட்டு உங்களுக்கு சொல்கிறதுக்கும் என்னால் முடியலை. Sorry sisters.
Vinayagar Chaturthi கோலமும் முடிஞ்சிருச்சு, கமெண்ட்டும் முடிஞ்சிருச்சு சிஸ்டர்ஸ். எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா கோலம். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது பாப்பா பாப்பா வந்து ஷீல்டும் சர்டிஃபிகேட்டும் திருச்செந்தூரில் வாங்கினது ஆட் பண்ணியிருக்கேன் சிஸ்டர்ஸ். இது ஆடின கிளிப்ஸு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.